அகத்தியர் உறைந்த மலை, தேரையர் மறைந்த மலை, மூலிகை நிறைந்த மலை, மருத்துவம் சிறந்த மலை, பிணி தீர்க்கும் தோரணமலை.
தேசத்தினுடைய பிரதமர் அவர்கள் ஒரு புத்தகத்தை வாசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவர் கண்ணில் அகத்தியர் பற்றி சில செய்திகள் தெரிஞ்சிருக்கு. இந்த ஓராண்டு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல அகத்தியருக்கு விழா எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, அகத்தியருக்கு. அதுக்கப்புறம்தான் நம்ம இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்துருக்கோம், நமக்கு அகத்தியரை பத்தி நிறைய தெரியல. டெல்லி தமிழ்ச்சங்கத்துல ஐயாக்காக பணிந்து சொல்றேன், தமிழ்நாட்டிலேருந்து டாக்டர் சுதா சேஷையன், திருப்பூர் கிருஷ்ணன், நாங்க இவங்களெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்துக்கு அனுப்புறதுக்கு சொன்னபோது சண்முக சார் சொல்லுவாரு அடிக்கடி, எங்க தோரணமலைக்கு வாங்க, தோரணமலைக்கு வாங்க, தோரணமலைக்கு வாங்கன்னு. எனக்கு அப்ப அதோடைய சிறப்பு தெரியாது. இந்த ஊருக்கு நமக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா தொடர்பு இருந்தா கூட அகத்தியரை பத்தி புஸ்தகம் வாங்கி படிச்சாதான் வடமலையும் தென்மலையும் சமப்படுத்துறதுக்காக சிவபெருமானுடைய திருமணத்தையே பார்த்தவர். முத முதல்ல இந்த கபாலத்தை திறந்து அறுவை சிகிச்சை மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர், அவருக்கு முதல் சீடர் யாருன்னா நம்முடைய தேரையர். எனக்கு என்ன ஐயாட்ட ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, இங்க எல்லாருக்கும் பணிந்து சொல்லுவேன், எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது, முப்பது வருடமா நான் கோவில் கோவிலா போய் பதினாலு வயசுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லா ட்ரஸ்டியும் என்ன பண்ணுவாங்க, இந்த ஊர் நல்லா இருக்கணும், மண்ணு நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் கோவில் பணி பண்றேன்பாங்க. இது வரைக்கும் நான் தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுக்க கடவுள் போட்ட பிச்சை ஒரு முப்பது நாடுகளுக்கு போயிருப்பேன், ஒரு ஐநூறு கும்பாபிஷேகத்திலேயாவது பேசியிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே ஒரு கோவில் ட்ரஸ்டி குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு பூஜை பண்ற ஒரே ட்ரஸ்டி thoranamalai. யாருக்குடா முதல் மரியாதைன்னா வந்தோடனே ஒரு பத்து பிள்ளைங்களை வச்சுக்கிட்டாரு, இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் சாமின்னாரு. அடுத்த வார்த்தை நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதுவா மணி அடிக்குது, யாரும் இருந்து அடிக்கல.
இருபத்தேழு மரங்கள் வச்சிருக்கோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதை செய்யறோம். ஏன்னா இந்த பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னாரு. சில சாமிகிட்ட நம்ம போவோம், காசுக்காக போவோம். சில சாமிகிட்ட போவோம், கல்யாணம் வேணும்னு போவோம். சில சாமிகிட்ட குழந்தை வர வேணும்னு போவோம். சில சாமிகிட்ட போய் கல்லு வைப்போம், வீடு கட்டணும்னு போவோம். ஆனா ஒரு குழந்தை நல்லா படிச்சுட்டா அந்த வீட்டுல வறுமை போயிடும், வீட்டுல வசதி வந்துரும், பொருளாதாரம் வந்துரும், தானா கல்யாணம் நடந்துரும், தானா புள்ள பிறந்துரும். அப்ப என்னன்னா இந்த கல்வியும் அடுத்த தலைமுறை குழந்தைங்களும் தான். அப்ப குழந்தைங்களை பத்தி கவலைப்படுற ஒரு நல்ல மனுஷன் இந்த கோவிலுக்கு இருக்காருங்கிறது நம்ம எல்லாம் கைத்தட்டி நன்றி படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதே மாதிரி எந்த ட்ரஸ்டியும் வந்து நம்மளை எல்லாம் நமக்கு பேசுறதை தவிர வேற எதுவும் தெரியாது. ஆனா வந்தோன்னு சொல்லுவாங்க, எப்படிங்க நான் தான் காரணம், இந்த கோவிலை சிறப்பா வச்சிருக்கேன்பாங்க. ஆனா அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நான் ஒண்ணுமே இல்லைங்க, சும்மா சொல்றாரு தம்பி. எல்லாம் இந்த தம்பிமார்கள். கோவில் சிவாச்சாரியார் நல்லா வேலை பார்க்கிறாரு, கணக்கு வழக்கு நல்லா எழுதுறாங்க, குப்பை எடுக்கிறவங்க சரியா இருக்கிறாங்கன்னு அடுத்தவங்களுடைய தாம் புகழை விட்டுட்டு அடுத்தவங்களை பத்தி நினைக்கிறவன் தான் உண்மையான மனுஷன். அதுதான் யாவருக்கும் நன்றாம் பணிதல். சில பேர் கூல கும்பிடு போட்டுட்டே பெரிய ஆள் ஆயிடுவான். ஆனா இவர் பெரியாள் ஆனதுக்கு அப்புறம் பணிஞ்சிருக்காருன்னா உண்மையான மனிதநேயர். உங்க எல்லாருக்கும் சொல்றேன், நம்ம இருக்கிற மண்ணுடைய சிறப்பு சில சமயம் நமக்கு தெரியாது. உலகத்துல எங்கெங்கேயோ இந்த தேரையர் பத்தியும் நம்முடைய அகத்தியர் பத்தியும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல எத்தனையோ அரசியல்வாதிகள், பெரிய அதிகாரிகள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் எல்லாரும் வந்து போகணும்னு நினைக்கிற இடம். மருத்துவ படிப்பு படிக்கிறேன், நான் அதுக்காக பணம் சேர்க்கிறேன்னு சேர்த்து விட்டு கடைசியில பார்த்தா இவரை கும்பிட்டு எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு பணத்தை கொண்டு வந்து உண்டியல்ல போடுறாருன்னு கதை கதையா சண்முகம் சார் சொல்றாரு. இங்க நான் சொல்றேன், இங்க உள்ள முருகப்பெருமான் தோரணமலை முருகன் நீங்க எதை கேட்டாலும் தருவார், எதையும் கேட்கலைன்னா தன்னையே தருவார். அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். நான் ஐயாக்கு பணிந்து வேண்டிக்கிறதெல்லாம் அவளுக்கு நீள் ஆரோக்கியம் நிறை செல்வத்தை விட இன்னிலிருந்து நூறு வருஷம் இன்னும் ஆரோக்கியமா அவர் இருந்து இந்த மண்ணை மக்களை, ஏன்னா அடுத்த தலைமுறை பாரதி எழுதுறான், அன்ன சத்திரம் ஆயிரம் வேண்டாம், ஆலயம் பதினாறாயிரம் வேண்டாம், ஆங்கொரு குழந்தைக்கு எழுத்தறிவித்தல் தான் புண்ணியம்னு. ஆனா இவரு கோவிலையும் கட்டி அன்னதானத்தையும் பண்ணி பிள்ளைங்களை பத்தியும் கவலைப்படுறாருன்னா இது அவருக்கு கிடைச்ச மரியாதை இல்லை. அவரோட கூட இருக்கக்கூடிய எல்லாரும், இந்த சிவாச்சாரியாரா இருக்கட்டும், அதை விட கணக்கு வழக்கு பாக்குறவங்களா இருக்கட்டும், கோவிலை தூய்மை பணி பண்றவங்களா இருக்கட்டும், நம்ம கழிவறையை சுத்தம் படுத்துறவங்களா இருக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. முடிஞ்சவங்க ஒவ்வொருத்தரும் இந்த கோவிலுடைய சிறப்பை இன்னொருத்தருக்கு சொல்லி அடுத்த தடவை வரும்போது ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க. பதினஞ்சு வருஷமா இதோடைய வரலாறு தெரியும். வரணுங்கிறது அவன் முடிவு பண்ணாதான் நம்ம வர முடியும். அதுவும் இன்னைக்கு இவர் சொல்லிட்டாரு, நீங்க மனைவி மக்களோட வரணும், ஞாயிற்றுக்கிழமை தான் உகந்த நாள்னாரு. ஏன்னு அன்னைக்குதான் பிள்ளைங்க அவங்கள பத்தியே சிந்திக்க முடியுது. இல்லாட்டி யாரும் யாரை பத்தியும் சிந்திக்க முடியல. ஏன்னா ஆறு மணிக்கு டிவியில உட்காந்தான்னா பதினோரு மணி வரைக்கும் குடும்பமே உட்கார்ந்துடுறான். அடுத்த தலைமுறையை சிந்திக்கிறதுக்காக ஐயா நிறைய கஷ்டப்படுறாங்க.
உங்க எல்லாத்தையும் பணிந்து கைகூப்பி சொல்லுவேன், இங்க பிளாஸ்டிக் பொருள் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கோவில் நம்ம கோவில்னு சுத்தமா வைங்க. கடவுளை உங்கள்கிட்ட பன்னீரால முருகனுக்கு அபிஷேகம் பண்றதை விட உங்க கண்ணீரால அபிஷேகம் பண்ணுங்க. ஆயிரம் பூவை போடுறதை விட ஒரு அரளி பூவை போடுங்க. உண்மையா அகத்தியர் உங்க வீட்டுக்குள்ள வருவாரு. உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம்னா பூசல, உங்க உள்ளத்தை கோயிலாக்குங்க. எல்லாரையும் நான் பாராட்டணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் கும்பம்னா அந்த கும்பத்துக்கு மேல வைக்கிற குஞ்சல மாதிரி ஐயா உங்க எல்லார் சார்பாகவும் அவருக்கு மரியாதை செய்ய. அது மாதிரி இந்த வாத்திய கலைஞர்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. நாதஸ்வரம் இவ்வளவு அழுத்தமா வாசிச்சதை நான் இங்கதான் பார்த்தேன். இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பணிந்து கேட்பேன், நீங்கெல்லாம் படிச்சு பெரிய ஆளாகி இங்கேருந்து ஒரு கலெக்டர், இங்கேருந்து ஒரு இன்ஜினியர், இங்கேருந்து ஒரு டாக்டர், இங்கேருந்து ஒரு வக்கீல் உருவாயும் thoranamalai சிறப்பை எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். உங்க எல்லார் சார்பாகவும் சிவாச்சாரியார் ரெண்டு மந்திரத்தை சொல்லி அண்ணாக்கு உங்க சார்பா இது பத்மஸ்ரீ விருதை விட பெருசு. ஏன்னா அதெல்லாம் ஆள் பிடிச்சா வாங்கிடலாம், இது முருகனா நினைச்சாதான் வாங்க முடியும். உங்க கைத்தட்டோட ஐயாவை ஒரு சிறப்பு செய்யணும்.
ஆரோக்கியமாவித சோபமானம் மகீயதே தனம் தானியம் வசும் பகுபத்திரலாபம் சதசம்பத்சரம் தீர்க்கமாயு. மகாதேவதாभ्यो நமோ நமः. thoranamalai Sri Subramaniya சுவாமினாः பிரசாதபலேன.
இன்னைக்கு வந்து நம்மளை வாழ்த்துறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது அறுபத்தாறு வருஷம் உதவி பண்ணி அப்பா காலத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கும் பல பெரியவர்கள் இளைஞர்களும் ரொம்ப பெரிய ஒரு நல்ல திருக்கோயிலாக இருந்து வருகிறது. இன்னொரு முக்கிய காரணம், ஆரம்பத்தை ஃபர்ஸ்ட் வீட்டு அந்த உபயோகம் பண்ணிட்டு இருந்த பக்தர்கள் காரணம். இப்போ ரொம்ப பெரிய அளவுல நான் இந்த டைம்ல வரவேற்கிறது என்ன அப்படின்னா, இங்க நடக்கிற ஆன்மீக பேரவைக்கு காரணம் நம்ம டாக்டர் தர்மராஜா எழுத்துக்களை தெரிவித்துக்கும் போது அந்த அம்மா சொன்னாங்க, இங்க ஒரு முன் மாதிரி மூலியமா நடக்கும், அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணும்னாங்க. இன்னைக்கு இந்த வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்கள் படிக்கிறது அப்பா கையில் இருந்த ரூம்ல அங்க ஒரு நூலகம் நடத்துறது, அவர் வாழ்ந்த வீட்டுல இன்னைக்கு நூத்தி அஞ்சு பிள்ளைங்களுக்கு மேல படிக்கிறதுக்கு காரணமே அந்த வாய்ப்பு. அது மாதிரி இந்த உதவி பண்ணிட்டு இருக்க எல்லா பக்தர்களுக்கும் நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஆஹ் அந்த அகத்தியர் சித்தர் வாழ்ந்த மலையில கோயில் கட்டுறதுக்கோசரம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்து இன்னைக்கு நம்மளெல்லாம் ரொம்ப ஒரு அன்பு காட்டி ஆசீர்வதித்த திரு மணிகண்டன் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் உடன் வந்த நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. அவர்கள் வாழ்வாங்கு வாழ, மன அமைதியுடன் வாழ பிரார்த்திக்கிறோம். வந்திருக்கிற உங்க எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கிறோம். அந்த அன்னைக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.